உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, உயிர்ப்பு காலம் முதல் வாரம் செவ்வாய். இயேசு கிறிஸ்துவை பற்றி பெந்தகோஸ்தே திருநாளில் யூதர்களுக்கு பேதுரு ஆற்றிய உரையின் கொடுமுடி அவரை, இந்த இயேசுவை கடவுள் ஆண்டவரும் மெஸ்ஸியாவுமாக ஆக்கினார். திருப்பாடல் 2:36. யூதர்களை பொறுத்தமட்டில் ஆண்டவர் என்ற பெயர் ஒன்றே எல்லா பெயர்களிலும் மேலானது. ஏனெனில் அது அவர்கள் நம்பிய யாவே கடவுளின் பெயராகும். விடுதலை பயணம் 3:14. அந்த பெயரையே இயேசுவுக்கு உரியதாக்கி யூதர்களை அவர்பால் திருப்புகிறார் பேதுரு. இந்த இயேசுதான் மெஸ்ஸியா என்று கேட்ட யூத மக்களுக்கு தங்கள் பாரம்பரிய வேத நூல்களை பழைய ஏற்பாட்டில் மெஸ்ஸியா பற்றி குறிப்பிட்ட பல வாக்குகள் நினைவில் வந்திருக்க வேண்டும். அந்த வாக்கின் நிறைவே இயேசு கிறிஸ்து, அவரே மெஸ்ஸியா. யூத மக்கள் இயேசு கிறிஸ்துவை தங்கள் மெஸ்ஸியாவாகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் நற்செய்தியாளர் மத்தேயு கூட தாவீதின் மகனும் ஆபிரகாமின் மகனும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் தலைமுறை அட்டவணையாவது என்று குறிப்பிட்டு நற்செய்தியை துவக்குகிறார். மத்தேயு 1:1-12. இயேசு மெஸ்ஸியா, நம் மெஸ்ஸியாக்களாக்கை இயேசு மெஸ்ஸியா நம்மை மெஸ்ஸியாக்களாக்க அபிஷேகம் பெற்றவர்களாக மாற்றி புனிதப்படுத்த வேண்டுவோம். பேதுருவின் அறிவுரையை கேட்ட யூத மக்களின் மனநிலை மாறியது. இயேசுவுக்கு தாங்கள் செய்த துரோகம் அவர்கள் மனதை உறுத்தியது. தங்கள் பாவங்களுக்கு மன்னிப்பு பெற என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கின்றனர். பேதுரு பதில் சொல்லுகிறார், திருமுழுக்கு பெறுங்கள். திருத்தூதர் பணி 2:38. மனம் திரும்புங்கள் என்ற மந்திரம் வார்த்தையைத்தான் அதே யூத மக்களுக்கு கூறினார்கள். மார்க்கு 1:15, மத்தேயு 3:2, லூக்கா 3:3. மனம் திரும்புங்கள் என்ற வார்த்தை ஆழ்ந்த கருத்தை கொண்டது. அதாவது உள்ளார்ந்த மாறுதல் அல்லது அகமாறுதல், முழுமையான ஒரு புது நோக்கு, புரட்சிகரமான ஒரு புது வாழ்க்கை போன்ற கருத்துக்களை தன்னுள் கொண்டுள்ள நாம் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள விரும்பினால் நம்மில் ஒரு புரட்சி ஏற்பட வேண்டும். முழுமையான புதுநோக்கு வாழ்க்கையில் மிளிர வேண்டும். பழைய மனநிலை, பழைய பாவ நடைமுறைகள் அனைத்தும் அறவே அகற்றப்பட வேண்டும். இயேசு காட்டிய அன்பு, மன்னிக்கும் மனப்பான்மை, இரக்கம், நீதி, வாய்மை போன்ற புதிய மதிப்பீடுகளும் மனம் திரும்புங்கள் என்ற அந்த வார்த்தையில் இடம் பெற்றுகின்றன. மனம் திரும்புங்கள் என்று கூறிவிட்டு உடனே பாவ மன்னிப்பு அடைவதற்காக திருமுழுக்கு பெறுங்கள் என்று அறிவுறுத்துகிறார் பேதுரு. திருமுழுக்கு நாம் கிறிஸ்துவையும் அவரது மதிப்பீடுகளையும் ஏற்றுக்கொள்கிறோம் என்பதற்கு ஒரு வெளி அடையாளமே. தண்ணீரில் மூழ்க செய்து மீண்டும் வெளியே கொண்டு வரும் ஒரு சடங்கு திருமுழுக்கு. இச்சடங்கிலே ஒரு ஆழ்ந்த கருத்தும் இருந்தது. எவ்வாறு இயேசு கிறிஸ்து இறந்து மீண்டும் உயிர் பெற்று வெளியே வந்தாரோ அது போலவே கிறிஸ்துவை ஏற்கும் ஒருவன் தனது பழைய பாவ வாழ்க்கைக்கு முழுக்கு போட்டுவிட்டு இயேசு கிறிஸ்து காட்டிய புது மதிப்பீடுகளை, புதிய மதிப்பீடுகள் நிறைந்த வாழ்க்கையை தன்னை ஈடுபடுத்தி கொள்ள விரும்புவதையே இது காட்டும். எபேசியர் 4:17-24. இயேசுவின் உயிர்ப்பும் நமது திருமுழுக்கும் ஒன்றோடொன்று இணைந்த நிகழ்ச்சிகளே. இயேசுவின் உயிர்ப்புத்தான் திருமுழுக்கு என்ற அருட்சாதனத்திற்கு உட்பொருளையும் அருள் சக்தியையும் தருகின்றது. பெரும்பாலும் நாம் குழந்தைகளாகவே திருமுழுக்கு பெற்றிருக்கிறோம். ஆனால் அதன் உட்பொருளையும் அது நம் அன்றாட வாழ்க்கையில் விளைவிக்க வேண்டிய புது பொலிவையும் நினைத்து பார்க்கின்றோமா? நற்செய்தி யோவான் இயல் 20 verse 11. வழியில் என்ன கண்டாய் நீ மரியே, எனக்கு உரைப்பாயோ? உயிரோடு கிறிஸ்துபிரான் கல்லறை தன்னை கண்டேனே, உயிர்த்தெழுந்த ஆண்டவரின் ஒப்பரும் மாட்சியையும் கண்டேனே. பாஸ்கா தொடர்கீதம் பாடுகிறது. மரிய மதலேனாள் கண்டதையும் கேட்டதையும் நாமும் அனுபவிக்க வழிவகுக்கிறது இன்றைய நற்செய்தி வாசகம்.
அன்பரை தேடும் அன்பு. ஆண்டவரின் சடலத்தையாவது காண்பதற்காய் ஓடோடி வந்த மதலேனாள் உடலற்ற கல்லறையை கண்டு கதி கலங்கி நின்றாள். வானத்தூதரின் வினாவுக்கு என் ஆண்டவரை எடுத்துக்கொண்டு போய்விட்டனர், எங்கு வைத்தனரோ தெரியவில்லை என்று முறையிட்டனர். ஆனால் அவள் தேடிய ஆண்டவர் அங்குத்தான் தோட்டக்காரன் உருவில் நின்றார் என்பதை அவள் அறியவில்லை. எனவே அவரை அணுகி, ஐயா, நீர் அவரை தூக்கி கொண்டு போயிருந்தால் எங்கு வைத்தீர் சொல்லும், நான் அவரை எடுத்துச் செல்வேன். தனக்கு முன்பின் தெரியாதவரிடம் இயேசுவின் பெயரை கூட குறிப்பிடாது என் ஆண்டவர் அவர் என்ற தொடர்களையே மதலேன் பயன்படுத்துகிறார். அவளது அன்பரை தெரியாதவர்கள் இவ்வுலகில் இருக்க முடியுமா என்பது அவளது கணிப்பு. நாடகம் தொடர்கிறது. மரியே என்ற ஒரே சொல்தான் இயேசு கூறியது. பெயர் ஒரு ஆளின் முழுமையை குறிக்கிறது. பெயர் சொல்லி அழைப்பது ஒருவர் மற்றவர் மேல் கொண்டுள்ள பாசத்தையும் உரிமையையும் குறிக்கிறது. அவரே பெயர் சொல்லி அழைத்து விட்டால் அதைவிட பெருமையுண்டோ? ரபுனி, அதாவது போதகரே என்று சொல்லினால் மதலேன் தன் அன்பை கொட்டினாள். அவரை தன்னிடமிருந்து யாரும் பிரிக்க அனுமதியேன் என்ற பாணியில் அவரது பாதத்தை பற்றி கொண்டு ஆனந்த கண்ணீர் சிந்தினாள். நான் எழுந்து நகரத்தில் சுற்றி வந்து தெருக்களிலும் நாற்சந்திகளிலும் என் நெஞ்சத்தின் அன்புக்குரியவரை தேடினேன். தேடியும் நான் காணவில்லை. நகரத்தை சுற்றி காவல் வந்த சாம காவலர்களை என்னை கண்டார்கள். என் நெஞ்சத்தின் அன்புக்குரியவர்கள் நீங்களேனும் கண்டீர்களோ என்றேன். அவர்களை விட்டு சென்று அப்பால் சென்றதையுமே என் நெஞ்சத்தின் அன்புக்குரியவரை கண்டு கொண்டேன், அவரை பற்றி கொண்டேன், விடவே இல்லை. உன்னத சங்கீதம் 3:2-4. மரியாள் தேடி கண்டடைய முயன்றது ஆண்டவரின் உயிரற்ற சடலமே ஆகும். ஆனால் அவர் எதிர்பார்ப்பின் எல்லையையும் கடந்து வாழும் கிறிஸ்துவே அவள் முன் வந்து நின்றார். இயேசுவை தேடி கண்டடைவதில் என் ஆர்வம் என்ன?
வேற்றுருவில் வெற்றி மைந்தன் மதலேன் இயேசுவை தேடினாள். அவரோ அவள் அருகிலேயே, அவர் எதிரிலேயே நின்றார். கடவுளின் பெயரே எம்மானுவேல், இறைவன் எம்முடன். இன்னும் வேற்றுருவில் இறைவன் எம்மிடையே தோன்றுகிறார், வாழ்கிறார். பட்டினியால் வாழும் ஏழை, சிறையில் துன்புறும் கைதிகள், நடுத்தெருவில் வாழும் அகதிகள், அன்றாடம் காட்சியான தோட்டக்காரர்கள், கூலியாள், கொத்தடிமை ஆகிய அனைவரிலும் இயேசு தோன்றிக் கொண்டு தான் இருக்கிறார். நாம் தான் அவரை அவர்களில் அடையாளம் கொண்டு கொள்ள வேண்டும். மத்தேயு 25:34-36. உயிர்ப்புக்கு முன் ஒரு குறிப்பிட்ட நாடு, இனம், கலாச்சாரம் என்ற எல்லைக்குள் வாழ்ந்த இயேசு உயிர்த்த பிறகு அனைத்து தடைகளையும் கடந்து உடைத்தெறிந்து உலகில் பொது சொத்தாகிவிட்டார். உலகின் பொது சொத்தாகிவிட்டார். அவர் நம் ஒவ்வொருவரின் ரபுனி, போதகர். அவர் நம் ஒவ்வொருவரின் தோழர், சகோதரர் என்பதற்கு சான்று உலகமெங்கும் சென்று அவரது உத்தான மகிழ்ச்சி உயிர்ப்பின் செய்தியை பறைசாற்றுவதே ஆகும். இயேசு உயிர்த்து விட்டார். மரணத்திலிருந்து சாவிலிருந்து உயிர்த்து விட்டார். சாவே, உன் கொடுக்கு எங்கே என்று நாமும் சாவை தள்ளி ஒதுக்கி மறித்து விட்டு உயிர்த்த ஆண்டவர் இயேசுவை பற்றி கொள்வோம். பற்றானவரை பற்றி கொண்டால் பற்றற்ற மக்களிடம் பற்றுக்குரியவரை எடுத்துச் செல்வோம். ஆண்டவர் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.